Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம், கேள்விகள் வந்து அடுத்தவங்க மனசை வந்து புண்படுத்துமா, அதை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பேசும்போது ஒருத்த ஒவ்வொரு வார்த்தையை வந்து சில சமயம் தெரியாமல் விட்டுருவோம். ஆனால் அடுத்தவங்க மனசை வந்து பயங்கரமாக புண்படுத்திடும். அது மாதிரி தான் வந்து கேள்விகளும் நம்ம வந்து கேட்குற கேள்வி வந்து எப்படி இருக்குது, அடுத்தவங்களை வந்து எப்படி காயப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ வந்துட்டு நான் சமீபத்தில் வந்துட்டு வெயிட் லாஸ் பற்றி நம்ம சேனலில் வந்து வீடெலாம் போட்டிருப்பேன். சரி, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம ஏன் வெயிட் லாஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வெயிட் லாஸ் பண்ணேன். அப்போ வந்துட்டு என்னை பார்க்குறவங்களாம் என்ன ஃபேஸ் வந்து டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. போயிட்டாங்க. என்ன ஃபேஸ் வந்து டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து கேட்கும்போது போயிட்டு வாங்கய்யா, ஃபேஸ் வந்து டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என்னப்பா சுகர் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னப்பா கவலையா உடம்பு வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வெயிட் லாஸ் பண்ணோங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி தான் சில பேர்கிட்ட வந்துட்டு இன்னும் கல்யாணம் ஆகலையான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கப்புறம் சில பேர்கிட்டலாம் வந்துட்டு கேட்பாங்க, என் கல்யாணம் ஆயிடுச்சு, ஏன் இன்னும் உங்களுக்கு குழந்தை பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்க எவ்வளோ பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஈஸியாக வந்துட்டு நம்ம முன்னாடி அடுத்தவங்க வந்து நம்மள்ட்ட வந்து ஈஸியாக வந்து ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு போயிடுவாங்க. அந்த கேள்வியினால அவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு வரும் மனசளவில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு கேள்வியை வந்து கேட்கும்போது அடுத்தவங்க காயப்படுத்தாமல் என்னப்பா உடம்பு ஏதாவது எப்படின்னு கேட்கலாம், அது மாதிரி கேட்கலாம். இல்லைன்னா அடுத்தவங்க மனசு புண்படாத அளவுக்கு வந்துட்டு அந்த கேள்விகளை வந்து நீங்கள் கேட்கறதுக்கான பாருங்க. இல்லைன்னா அப்படியே கடந்து போயிருங்க. என்னப்பா உடம்பு குறைச்சிக்கிட்டு இருக்கியா அப்படி கூட பாசிட்டிவாக கூட கேட்கலாம். இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறாங்க, சுகர் வந்துருச்சா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக என்னப்பா உடம்பு குறைச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம். அது மாதிரி ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் ஒன்று, என்னப்பா இன்னும் வந்து குழந்தைங்களை வந்து டிலே பண்ணலாம் அப்படின்னு பிளான்ல இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்கள்ட்ட கேட்கலாம். அது மாதிரி வந்துட்டு கேளுங்க. இல்லைன்னா வந்துட்டு அந்த இது கேள்வி வந்து கடந்துட்டு போயிருங்க. இப்போ வந்துட்டு அவங்க வந்துட்டு நம்ம முன்னாடி சிரிச்சிட்டு பதில் சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன சொல்லுவேன், சிரிச்சிட்டு தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு போவேன். இல்லைங்க உடம்பு குறைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் வந்துட்டு எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஏன் இப்போ உடம்பு குறைச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு கூட அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து எடுத்துகிட்டு போகிறத பார்த்தா அப்படி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்துட்டு ஒவ்வொரு கேள்வியும் வந்துட்டு அடுத்தவங்கள்ட்ட பார்த்து கேளுங்க. இந்த கேள்வியை நம்மள்ட்ட கே அவங்கள்ட்ட கேட்கலாமா வேண்டாமா, இப்போ வந்து இந்த கேள்வியை நம்மள்ட்ட கேட்டால் நமக்கு காயப்படுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த கேள்வி வந்து கேட்கலாமா கேட்க வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு அடுத்தவங்கள்ட்ட அந்த கேள்வியை வந்து கேட்கறதுக்கான இதை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. யார்கிட்டையும் வந்துட்டு பெருசாக இது பண்ணிக்காதீங்க. இந்த நான் வந்து பெருசாக எடுத்துக்கல. இப்போ வந்துட்டு ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு ஒருத்தவங்கள்ட்ட வந்துட்டு உங்களுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க தெரியுமில்ல. அது மனசளவில் அவங்கள வந்து ரொம்ப கீழே தள்ளிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து கேட்காதீங்க. அதுக்கப்புறம் சொல்யூஷன் வச்சுருக்கீங்களா நீங்கள் அவங்கள்ட்ட? நம்ம இப்போ வந்து ஒரு கேள்வி கேட்குறோம், அவங்க வந்து பதில் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க நீங்கள் ஏதாவது சொல்யூஷன் வச்சுருக்கீங்களா சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா என்ன பண்ண முடியும் நம்மளால்? அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த கொஸ்டின்லாம் கேட்கும்போது அந்த கொஸ்டினுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து கேள்வி கேளுங்க, இல்லைன்னா விட்டுட்டு கடந்து போயிருங்க. அவங்கள வந்துட்டு காயப்படுத்தாதீங்க. அடுத்தவங்கள பெருசாக வந்து காயப்படுத்தாமல் விட்டுருங்க, அவ்வளோதான். இதுதான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு சில கொஸ்டின்ஸ்லாம் வந்துட்டு கேட்கும்போது நமக்கே வந்துட்டு ஃபீல் ஆகும், ஏன்டா இப்படி அவங்க வந்து நம்மள்ட்ட கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்போ எனக்கு உடம்புக்கே வந்துட்டு இப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தங்களையும் வந்துட்டு ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கல, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஃபீல் ஆகும். அப்புறம் ஏன் குழந்தை பெற்றுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போதெல்லாம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்களோ அவங்கள தான் தெரியும். மனசார இல்லை உடம்பாலையும் எவ்வளோ வந்து அவங்க வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம வந்து ஈஸியாக ஒருத்தங்களை பார்த்தோன்னே சும்மா வந்து கேள்வி கேட்டுட்டு போயிடுவோம். ஆனால் வந்து அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்கங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா ஹாய்ன்னு சொல்லிட்டு சும்மா பேசணுன்னா பேசிட்டு அது அவங்கள மெயினாக எப்படி சொல்கிறது, என்னென்ன கேட்கணுமோ அதை மட்டும் கேட்டுட்டு மெயினாக அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணாத அளவுக்கு ஒரு கொஸ்டினை கேட்டுட்டு அழகாக வந்து அங்கேருந்து ரிலீவ் ஆகிடுங்க. இதுதான் நான் இன்றைக்கி சொல்ல வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.